கடலுட நிலமடந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. தமிழுக்கு முதல் வணக்கம். இங்கு குழுமியிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு என் இரண்டாம் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த மாலை வேளைதனில் ஒரு அருமையான நிகழ்விற்கில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி உடையவனாக நிற்கின்றேன் உங்கள் முன்னால. இந்த விழாவானது 1330 திருக்குறளுக்கும் நடனமாடி உலக சாதனை நிகழ்த்தியுள்ள ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இவ்விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய All India Records of Forum Thiru Venkatesan ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அன்பான பணிவான வணக்கங்களை முதற்கண் உரித்தாக்கிக் கொள்கிறோம். அதே போன்று இந்த இனிய விழாவிற்கு வேலூர் முத்தமிழ் சங்கத்திலிருந்து வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமதி கலைவாணி அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே போன்று இந்த இனிய விழாவிற்கு பெற்றோர்களும் குழந்தைகளும் மிக சிறப்பாக வருகை தந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று செய்தியாளர்கள் இந்த விழாவிற்கு வருகை தந்து இவ்விழாவினை செய்தியாக வெளியீடு செய்வதற்கு எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் எங்களுடைய அன்பான நன்றிகளை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலேயே தமிழருடைய மறை வேதம் என்று நாம் போற்றக்கூடிய திருக்குறள் என்பது உலக பொதுமறை நூல். அது தமிழில் இருப்பது நாம் தமிழர்களாகிய நாமெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. தமிழர்களுக்கு மட்டும்தான் இந்த திருக்குறள் சொந்தமாகும் என்று நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உலகத்தில் உள்ள மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே திருக்குறளை கண்டிப்பாக படித்து அதன் பொருளை ஆராய்ந்து தெளிவடைந்து விட்டால் நிச்சயமாக வாழ்வில் ஒரு சிறு தடுமாற்றமும் இருக்காது என்பது என்னுடைய ஒரு வாக்காக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய வாக்கு அல்லது அது வள்ளுவரின் வாக்கு. ஏனென்றால் கடவுள் வாழ்த்தில் ஆரம்பித்து காதலில் முடிக்கின்றார் திருவள்ளுவர். இந்த 1330 குறட்பாக்களை நாம் படித்தோம் என்றால் வேறு எந்த நூல்களை நாம் படிக்க வேண்டிய அவசியமே நிச்சயமாக இருக்காது. நிறைய நூல்கள் இருக்கிறது, அறநூல்கள் இருக்கிறது, சமய நூல்கள் இருக்கிறது, அறமுறை கூறுகிற நூல்கள்லாம் இருக்கின்றது. அந்த நூல்களுக்கெல்லாம் இல்லாத பெருமை வந்து திருக்குறளுக்கு இருக்கிறது. அந்த திருக்குறளை நாம் தினந்தோறும் படிக்க வேண்டும். திருக்குறளுக்கு உரை பல சான்றோர்கள் இருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன் இருக்கின்றேன் என்பதில் நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இது தற்பெருமையாக இருந்தாலும் பரவாயில்லை. திருக்குறள் நாம் வீட்டில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு மறை வேதம். அந்த மறை வேதத்தில் உள்ள 1330 குறட்பாக்களை படிப்பது என்பது ஒரு எளிய காரியம். படித்து அதன் பிறகு நடக்க வேண்டியது என்பது அடுத்த ஒரு காரியம். ஆனால் அந்த 1330 குறட்பாக்களுக்கும் இடைவிடாமல் தொடர்ச்சியாக நடனமாடுவது என்பது ஒரு கடினமான பணி. அந்த பணியை இன்று குழந்தை மோனிஷ் அவர்கள் ஒரு சாதனை நிகழ்வாக நிகழ்த்தி இருக்கின்றார். இவ்வளவு பெரிய சிறப்பான நிகழ்வில் நான் கலந்து கொள்வதில் மிக்க பெரும் மகிழ்ச்சி உடையவனாக இருக்கின்றேன். அதே போன்று இப்ப மோனிஷ் குழந்தை வந்து அவரை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அவரை பத்தி அவருடைய முன்னுரையெல்லாம் கேட்டால் அவர் புத்தகமாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-30 பக்கம் இருக்கு அந்த மோனிஷை பத்தி. நீங்க எல்லாம் உள்ள போய் பார்த்துட்டீங்கன்னா தெரியும் எவ்வளவு அவார்ட்ஸ், எவ்வளவு விருதுகள், எவ்வளவு பட்டயம் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. இந்த சின்ன சிறுவர்களுக்கு அந்த குழந்தை எவ்வளவு உழைத்திருக்க வேண்டும் என்று நாமெல்லாம் எண்ணி ஆராயத்தக்க ஒன்று நிகழ்வாக இருக்கிறது. அந்த சிறப்பான குழந்தை இன்று 1330 குறட்பாக்களுக்கும் நடனமாடி உலக சாதனை செய்ய உள்ளார். அவருடைய சாதனை மென்மேலும் வளர வேண்டும். அந்த பெற்றோர்கள் இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு எவ்வளவு வளர்த்து ஆளாக்குவதோடு இல்லாமல் இவ்வளவு பெரிய சாதனையாக உருவாக்குவதற்கு எவ்வளவு கடினப்பட்டிருப்பார்கள் என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவருடைய பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தைக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த குழந்தை இந்த விருதோடு நின்று கூடக்கூடாது, இன்னும் கலை மாமணி விருது பெற வேண்டும், பத்மஸ்ரீ விருது பெற வேண்டும், பாரத ரத்னா விருது பெற வேண்டும். உலகத்தில் என்னென்ன விருதுகள் எல்லாம் இருக்கிறதோ அத்தனை விருதுகளையும் இந்த குழந்தை பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக வாழ்த்தி, எப்பொழுதுமே ஒரு நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி என்றால் அந்த நிகழ்ச்சிக்கு அரங்கம் முழுமையாக நிறைவு பெறாது. அது இந்த நிகழ்ச்சி கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல நிகழ்ச்சிக்கு பார்வையாளர்கள் வருவது மிக அரிதான ஒரு காரியமாக இருக்கிறது. அரங்கம் சிறிய அரங்கம், குழுமி இருக்கும் நண்பர்களும் ஒரு 20-30 பேர் தான் குழுமி இருப்போம். ஆனால் நீங்கள் எல்லாம் ஒரு அன்பு பண்பு இந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வந்திருக்கிறீர்கள். ஒரு நபர் கிட்டத்தட்ட 1 கோடி நபர்களுக்கு சமம். இந்த வந்திருந்து விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த உங்களுக்கும் இந்த சாதனை குழந்தை மோனிஸுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் என் வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.